அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு காணும் பொங்கல். காலையில் வியாபாரத்துக்கு போயிருந்தேன். எல்லா ஊர்லேயும் கொண்டாட்டங்கள், மக்கள் ஒன்று கூடி மிகச்சிறப்பான கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பண்பாட்டு நிகழ்வுங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு ஊரிலும் இந்த கலை நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு சிறந்த விடயமாக தமிழ்நாட்டில் இருக்கிறத நம்ம வந்து உணர்றோம். எல்லோருக்கும் காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக இன்னைக்கு பெரிய அளவில் அரசியலாக இருக்கக்கூடிய ஐயா பெரியார் மீதான அண்ணன் சீமானின் கடுமையான விமர்சனம். இந்த விமர்சனத்தை பொறுத்தவரை நம்மை எதிர்ப்பவர்கள் ஒரு பகுதியாகவும் நம்மை ஆதரிப்பவர்கள் ஒரு பகுதியாகவும் தமிழ்நாடு அளவில் இருக்காங்க. நம்ம எதிர்ப்பவர்கள் இயல்பாக எப்போதுமே நம்ம என்ன செஞ்சாலும் எதிர்ப்பாங்க. நம்ம எதிர்ப்பவர்கள் பொதுவாக யாருன்னு பார்த்தா இந்த திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து திமுக அப்படின்னு இல்லை, எல்லா கட்சியை சேர்ந்த திராவிட கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் நம்மை வந்து எதிர்க்கிறாங்க, நம்மளை கண்டிக்கிறாங்க. அது இயல்பாகவே எப்போதும் போல உள்ளது தான். ஏன்னா திமுகவோட எதிர்ப்புங்கிறது நம்ம வந்து கட்சி தொடங்கின காலத்துலேருந்தே இருக்குது. அதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம அண்ணன் வந்து ஒரு தைரியமாக இதை கையாள்வதற்கு காரணம் வந்து அண்ணன் எடுக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சரியான பிரச்சனைகளாக இருக்கும். அண்ணனோட பார்வை சரியானதாக இருக்கும். அதனால எந்த விடயத்திலையும் அண்ணனை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கு இந்த திராவிடம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்ம எளிமையாக கையாண்டுடலாம். அதை விட ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி நம்மை ஆதரிப்பது. ஐயா அண்ணாமலை அவர்கள் அண்ணன் சீமானின் பெரியார் மீதான விமர்சனத்தை ஆதரிக்கிறார். தன்னிடம் சான்றுகள் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்ன வரலையும் அந்த சான்றுகளை அவர் வெளியிடலை. அதே நேரத்தில் ஆடிட்டர் குருமூர்த்தி, துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி அண்ணன் சீமானின் இந்த அரசியலை அவர் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டார். இதை கேட்ட உடனே திமுக காரங்க பெரிய அளவில் பாஜகவின் கைகூலி, பாஜகவின் பி டீம் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறாங்க கடந்துக்கிட்டு. இதை பிஜேபியோட ஆதரவை நம்ம வந்து ரெண்டு வகையில பார்க்கலாம். ஒன்று, இயல்பா அவங்க நம்மளை ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இல்லை ஏதாவது அரசியல் உள்நோக்கத்தோட நம்மை ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆடிட்டர் குருமூர்த்தி அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசும்போது அவர் சொல்றாரு, சீமானோட கருத்துக்கள்ல எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் பெரியார் அவர்கள் மீதான விமர்சனத்தை தைரியமாக முன்வைக்கிறார் சீமான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. அதனால அது வந்து இயல்பானது. ஏன்னா துக்ளக் பத்திரிகை பொறுத்தளவு சோ தான் அந்த பத்திரிகை தொடங்கினது. சோவுலேருந்து இடையில ஒரு 4-5 பத்திரிகை ஆசிரியர்கள் ஐயா பெரியார் அவர்களுடைய இந்த முரண்களை பல முறை எழுதியிருக்காங்க. அந்த வரிசையில் வரக்கூடிய பத்திரிகையாளர் குருமூர்த்தி அதை பேசுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் நம்மை ஆதரிக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவரு நம்மை ஆதரிக்கிறதே நமக்கு பெரிய பிரச்சனை.
எப்படின்னா, அவர் நம்மை ஆதரிப்பது மூலம் நம்மை பாஜக பி டீம்னு நிறுவுறதுல அவரும் பெரிய விருப்பத்தில் இருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவோட வளர்ச்சிக்கு எது ரொம்ப அடிப்படையானது அப்படின்னு பார்த்தோம்னா, திமுகவுக்கு எதிரான வாக்குகள். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை இவங்க ஒருங்கிணைச்சு பாஜகவை வளர்த்தெடுக்கணும். அப்படி வளர்த்தெடுக்கிறதுக்கு இடையூறாக இருக்கிறது இரண்டு கட்சிகள். ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று அதிமுக. இந்த அதிமுகவை ஏற்கனவே அவங்க சதைச்சி உடைச்சி காலி பண்ணிட்டாங்க. அதுலேருந்து உடஞ்சி தான் இன்னைக்கு பாஜக ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட 2% இருந்த பாஜக இன்னைக்கு ஒரு 5% நெருங்கி நெருங்கி வந்திருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னா, இந்த அதிமுகவில் இருந்த குழப்பங்கள் தான். அதிமுகவில் பாஜக ஏற்படுத்திய குழப்பங்கள் தான் காரணம். அப்படி அதிமுக உடைச்சி வீணடிச்சு அதை காலி பண்ற அந்த நேரத்துல அதிமுகவோட வாக்குகள்ல அவங்க எதிர்பார்த்த அளவுக்கான வாக்குகள் அவங்கள்ட்ட போய் சேரல. அதுக்கு பதிலாக உடஞ்ச அதிமுகவில் உள்ள வாக்குகள் நாம் தமிழர் நோக்கி நிறைய நகர்ந்துச்சு. அது பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் உறுதியாக தெரியும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில பெரிய அளவுல கம்யூனிஸ்டுகளும் அதிமுகவை சேர்ந்த உறவுகளும் பெரிய அளவுல உள்ள நுழைஞ்சிருக்காங்க. என்ன காரணம்னா, அவங்களுக்கு அங்கே ஒரு சரியான தலைமை இல்லை. ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு நல்ல தலைமை இல்லைங்கிற அடிப்படையில் அவங்க நம்ம கிட்ட வந்திருக்காங்க. அந்த நிலையை உருவாக்குனது பாஜக. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் மீதான பாஜக பி டீம்ங்கிற அந்த பெயரை அப்படியே நிற்க வைக்கணும். அப்படி நிற்க வச்சாதான் நாம் தமிழர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான வளர்ச்சிக்கு மேலே போகாமல் இருக்கும். நாம் தமிழரோட வளர்ச்சி கூட பாஜகவுக்கு பெரிய பிரச்சனை. காரணம் என்னன்னா, பாஜகவுக்கு எதிராக ஒரு பொய்யான கட்டமைப்பு கொண்ட திராவிடம் இருந்தால் அவங்க எளிமையாக அரசியல் பண்ண முடியும். அதே மாதிரி திமுகவில் மிகப்பெரிய கரை படைந்த கைகள் எல்லாம் அங்கே இருக்கு. ஊழல், லஞ்சம் அப்படின்னு கரை படர்ந்த கைகள் திமுகவில் அதிகமாக இருக்கிறதுனால எதிராக திமுக இருக்கும்போது அவங்க அரசியல் பண்றதுக்கு எளிமையாக இருக்கும். அதே நேரத்தில் பாஜகவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி வந்து நின்றுடுச்சுன்னா அவங்களால அரசியல் பண்ண முடியாது இந்த நிலத்துல. அதனால அவங்களும் நாம் தமிழர் கட்சியை விரும்பலைங்கிறது தான் உண்மை. அந்த அடிப்படையில தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம் தமிழர் கட்சியை பாஜக பி டீம்னாகவே அவங்க வச்சுக்கிறாங்க. அப்படி வச்சுக்கும் போது தான் திமுகவிலிருந்து வெளியேறுற தம்பிகள், திமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய உறவுகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வராம மாற்று இடங்கள்ல நிற்கிறது, இல்லை திமுகவிலே நிற்கிறது. அந்த பாஜக பி டீம்ங்கிற ஒரு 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 முத்திரையை திமுக நமக்கு குத்துறதுக்கு பாஜக வேலை செய்யுது. இது அவங்களுக்குள்ள இருக்கிற உள்ள அரசியல். இது வெளிப்படையா நமக்கு தெரியாது. அவங்க உள்ளால அந்த வேலையை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக இந்த வேலை செய்யறதுக்கு காரணம், பாஜகவுக்கு எதிராக திமுக தான் நிற்கணும், நாம் தமிழர் வந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் அண்ணாமலை அவர்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறது. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அதனால நம்ம பயணிக்கிறோம். அதுல இப்போ பாஜக அதில் பாஜகவுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி ஓரளவுக்கு வளர்ந்து அதை நம்ம கூட்டணிக்குள்ளே இணைச்சோம்னா நம்ம வலிமை பெறலாம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கூட்டணி சார்ந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் பாஜக பேசும்போதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் அதை உதறி தள்ளிவிட்டு, நான் தனித்து நிற்பேன், என் மக்களுக்காக நிற்பேன், பாஜகவுக்கும் எங்களுக்கும் கொள்கை முரண் உள்ளது, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறாங்க. அதனால இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீமான் வளர்ந்தால் அது நமக்கு பிரச்சனை, எந்த காலத்துலையும் சீமான் நம்மிடம் சமரசம் ஆக மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில தான் நமக்கு இந்த பாஜக பி டீம்ங்கிற பெயர் நிலைச்சிருக்கிறதுக்கான வேலைகளை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இதையெல்லாம் தாண்டி வளரணும், வெளியில வரணும், வளரணும். அதுக்கான வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம எல்லாம் சீமான் அண்ணனுக்கு துணையாக இருந்து நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கும் தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் நிலை பெறுவதற்கும் நம்ம எல்லாரும் ஒத்துழைப்போடு உறுதியாக களமாடணுங்கிறது தான் நம்முடைய பார்வை. நன்றி.